டேய் பாலர்ரா,
போடா, நீயே போய் எடுத்துக்கோ.
போடா. எங்கடா போகணுன்னு ஆளையே காணோம். சரி விடு, அப்புறம் விளையாடலாம். டேய் என்ன விளையாட விளையாட நீ பாட்டுக்கு பாதியிலே போயிட்ட?
ஆமாம், பெரிய இன்டர்நேஷ்னல் மேட்ச்சு, பிளாஸ்டிக் பேட்டை வச்சு விளாண்டுருக்குறீங்க. உட்கார்றா.
ஓ அப்படியா, சரி சரி. என்ன மச்சான் என்ன பண்ணுற? டேய் உன்ட்ட தான்டா கேட்குறேன்.
என்னடா?
ஆஃப்டர்நூன் டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன், போகலாம்.
போடா.
டேய் உன் தலைவர் படத்துக்குடா.
ஓ, தலைவர் படமா?
ஆமாம் மச்சான்.
நான் வரல. நீ ம்
மூடிட்டு போவா. சரிடா நான் மூடிட்டு போகிறேன், இருடா உன்னை வச்சுக்கிறேன். டேய் மச்சான் என்ன இப்போலாம் தனியாகவே உட்காந்துருக்க, எங்கே கூப்பிட்டாலும் வரவே மாட்ற, என்ன விஷயம்?
உனக்கு எதுக்கு?
எனக்கு எதுக்கா? தேவைதான் எனக்கு. சரி ஓகே, ராம் அக்காவுக்கு நாளை கல்யாணம்.
அதுக்கு
அதுக்கா? டேய் ஃபுல் பார்ட்டி மச்சான், போகிறோம் குடிக்கிறோம், ஃபுல்லாக அடிக்க வச்சுருக்கானுங்க சரக்கு, என்ஜாய் பண்ணலாம்.
நாளைக்கா கல்யாணம்?
ஆமாம் மச்சான் நாளைக்கு தான்டா.
நாளான்னைக்கு வச்சுக்க சொல்லு.
நாளான்னைக்கு வச்சுக்க சொல்லா? டேய் இதெல்லாம் உனக்கே வர தெரியலையா? வா மச்சான் கம்முன்னு.
இல்லை மச்சான், நான் ரொம்ப பிஸி மச்சான்.
என்ன இவ்வளோ சீரியஸாக சொல்கிறான்? வாடா.
போடா, அம்மா கால் பண்ணாங்க, நான் கிளம்புறேன்.
கிளம்புறியா? நீ எங்கே போகிறன்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன்டா உன்னைய. மச்சான் இந்நேரம் அங்கே போயிருப்பான், யாரும் இருக்க மாட்டாங்க. அவன் எக்ஸ்பிரஷன் எப்படி இருக்கும்?
ஹாய்.
ஹாய் கார்த்தி, எப்படி இருக்கிற?
மெசேஜில் தான் ஹாய் ஹவரியூன்னு பண்ணுறேன்னா நேர்லேயும் இதே தானா?
மெசேஜா? நானா?
ஏன் ஸ்வேதா லேட்டு? நீ தானே முதலே சொல்லியிருக்கலாம்ல.
இவன் வேற என்ன சொல்கிறான்னே புரியலை. இவனை வேற நமக்கு ஸ்கூல் டைம்ல இருந்தே ரொம்ப பிடிக்கும். அவனா வந்து பேசுகிறான், நமக்கும் வேற ஆள் கிடைக்காது. பேசாமல் சீன் போடாமல் ஓகே பண்ணிடலாம். ஓ சாரி கார்த்தி, எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ஏன் ஸ்வேதா?
இல்லை டைம் ஆச்சு, நான் கிளம்பணும்.
நான் ட்ராப் பண்ணிட்டா?
ம் ஓகே.
என்ன மச்சான், கல்யாணத்துக்கு போகிறோம் நீங்கள் போலியா?
அதெல்லாம் இருக்கட்டும், நீ எங்கே போயிட்டு வர?
அது ஒன்றும் இல்லை மச்சான், நானே ரொம்ப நாளாக சொல்லணும்னு நினச்சேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஃபேஸ்புக்கிலேருந்து ஒரு ஃப்ரெண்ட் ரெக்வெஸ்ட் வந்துச்சு.
பொண்ணா?
ஆமாம் மச்சான், சேட் பண்ணிகிட்டு இருந்தோம், மனசை விட்டு பேசினோம், கொஞ்சம் லவ் ஆயிடுச்சு மச்சான்.
லவ் ஆயிடுச்சா?
ஆமாம் மச்சான், அதான் வர சொன்னான்.
பொண்ணு வந்துச்சா?
வந்தா மச்சான், அவளை தான் பார்க்க போனேன்.
என்னது பொண்ணு வந்தாளா?
ஆமாம் மச்சான், அது யாருன்னு உனக்கு தெரிஞ்சா நீயே சாக்காயிரும் மச்சான்.
எனக்கு வந்தான்னு சொன்னப்போ ஷாக்கிங்காக தான் இருக்குது. யாரு மச்சான்?
வேறு யாரும் இல்லை மச்சான், நம்ம கூட ஸ்கூலில் படித்தால ஸ்வேதா, அவள் தான் மச்சான்.
ஸ்வேதாவா? அடங்கோத்தா, அந்த ஃபேக் ஐடியே நான்டா.
ஏன்டா அப்படி பண்ணிகிட்ருக்கீங்க?
மச்சான் சும்மா கலாய்க்கல தான் மச்சான் பண்ணோம். ஆனால் பொண்ணு வருவான்னு எதிர்பார்க்கலையாடா.
நீ எதை நினச்சி பண்ணியோ தெரில மச்சான், ஆனால் உன்னால் எனக்கு ஒரு பொண்ணு செட் ஆயிடுச்சுடா மாமா.
மாமாவா?
<laughs> உன் ஃபேக் ஐடி.
போடா போடா, கடைசியில் என்னையும் மாமா ஆக்கிட்டீங்களாடா.